Dharmasthala விவகாரத்தில் மேலும் ஒருவர் சாட்சியளித்து இருப்பது நிர்வாகத்திற்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. தர்மஸ்தலாவுக்கு வந்திருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், சிறுமிகள், மாணவிகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டு இருந்ததாக கூறப்படும் செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இந்த செய்தி உலக செய்தித்தாள்களிலும் இடம்பெற்று வருகிறது. ஏற்கனவே ஒருவர் அப்ரூவராக மாறி வாக்குமூலம் அளித்திருந்த நிலையில் தற்போது மேலும் ஒருவர் சாட்சியம் அளித்து இருக்கிறார். பெல்தங்கடி தாலுகாவில் உள்ள Dharmasthala கிராமத்தில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக கூறப்படும் மேலும் ஒரு குற்றம் குறித்து சிறப்பு புலனாய்வு குழு முன்பு விஜயன் என்பவர் புதிதாக சாட்சி அளித்திருக்கிறார். பதினைந்து வயது சிறுமியின் சந்தேகத்திற்கிடமான மரணம் தொடர்பான புகார் மற்றும் முக்கிய ஆதாரங்களை சமர்ப்பிக்க சனிக்கிழமை மாலை சமூகவியலாளர் டி ஜெயன் என்பவர் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சிறுமியின் சந்தேக இறப்புக்கான புகாரை அளிப்பதற்காக மாலை ஏழு மணிக்கு பெல்தங்கடியில் உள்ள சிறப்பு புலனாய்வு அலுவலகத்திற்கு வந்திருந்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விஜயன், நான் அந்த சிறுமியின் உடலை பார்த்தேன். அது எந்த சட்ட நடைமுறைகளையும் பின்பற்றாமல் அடக்கம் செய்யப்பட்டது. Dharmasthala கிராமத்தில் அவரது உடல் புதைக்கப்பட்ட இடம் எனக்கு தெரியும். அதற்கு நான் ஒரு சாட்சி. சிறப்பு புலனாய்வு அதிகாரிகளுக்கு அந்த இடத்தை காட்டுவேன். சிறுமி கொலை செய்யப்பட்டாரா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அவரது உடல் அழுகிய நிலையில் இருந்தது என்று தெரிவித்திருந்தார். அப்போது அந்த வழக்கில் நீதி கிடைக்கவில்லை. ஆனால் மாநில அரசால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது. அதில் வெளிப்படையான விசாரணையை நான் எதிர்பார்க்கிறேன். இன்னும் சிலர் வரும் நாட்களில் வர இருக்கின்றனர். சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் என்னை திங்கட்கிழமை வரச் சொல்லியுள்ளனர். நான் திங்கட்கிழமை சிறப்பு புலனாய்வு பிரிவு அலுவலகத்துக்கு சென்று அனைத்து விவரங்களையும் சமர்ப்பிப்பேன் என்று தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் Dharmasthala கிராமத்தில் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் பத்மலதாவின் உறவினர் இந்த விஜயன் என்பது குறிப்பிடத்தக்கது. தர்மஸ்தலாவில் நடந்ததாக கூறப்படும் கொலை வழக்குகளை சிறப்பு புலனாய்வு குழு தீவிரமாக ஆய்வு செய்து வருகிறது. முதலில் அப்ரூவர் அளித்திருந்த பதிமூணு இடங்களில் சிறப்பு புலனாய்வு குழு ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. இந்த ஆய்வில் இதுவரை தளம் ஒன்பது வரை ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதிலிருந்து சிவப்பு நிற ஜாக்கெட், இரண்டு ஆதார் கார்டுகள், ஒரு பான் கார்டு கிடைத்திருப்பதாக அனன்யா பட் மற்றும் அப்ரூவரின் வழக்கறிஞர் மஞ்சுநாத் அறிக்கை மூலம் தெரிவித்திருந்தார். ஆறாவது தளத்தில் இருந்து இருபத்தைந்து மனித எலும்புக்கூடு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் இப்போது நேத்ராவதி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள மூன்று புதிய தளங்கள் மீது கவனம் செலுத்தப்படுகிறது. இது நேத்ராவதி குளியல் தொட்டிக்கு அருகில் இருப்பதாக கூறப்படுகிறது.
சிறப்பு புலனாய்வு குழு ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்னாவது தளங்களில் முழு கவனத்தையும் செலுத்தி வருகிறது. நேத்ராவதி ஆற்றின் அருகே உள்ள அடர்ந்த காட்டுப்பகுதிகள் அப்ரூவரின் வாக்குமூலத்தின்படி முக்கியமான ஆதாரங்களை கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த தளங்களுக்கு பொதுமக்கள் வருவது தடை செய்யப்பட்டுள்ளது. தடுப்புகள் மற்றும் காவல்துறை பாதுகாப்பு ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் தளங்களின் ஒருமைப்பாட்டை பாதுகாக்க இரவும் பகலும் ஆயுதமேந்திய காவல்துறையும் உள்ளன. புகார்தாரரின் அதிர்ச்சியூட்டும் வாக்குமூலத்தின்படி தளம் ஒன்பதில் ஆறு ஏழு உடல்கள் இருக்கலாம். தளம் பத்தில் மூன்று உடல்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. தளம் பதினொன்னில் ஒன்பது புதைக்கப்பட்ட எச்சங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. மூன்று இடங்களும் நேத்ராவதி நதிக்கு அருகில் உள்ளன. மேலும் அடர்த்தியான தாவரங்களால் சூழப்பட்டுள்ளன. இங்கு எலும்புக்கூடு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் அது விசாரணையை கணிசமாக முன்னேற்றக்கூடும் என்று கருதப்படுகிறது. ஆறாவது இடத்தில் எலும்புகள் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதால் ஒன்பது முதல் பதிமூணு வரையிலான தளங்களின் ஆய்வு என்ன வெளிப்படுத்தும் என்பது குறித்த எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது. இதற்கிடையே வாக்குமூலம் அளித்த ஐம்பது வயது துப்புரவு தொழிலாளியின் மற்றொரு வழக்கறிஞர் சிறப்பு புலனாய்வு குழுவில் ஒரு புகார் அளித்துள்ளார். அதில் துணை ஆய்வாளர் ஒருவர் தனது வாடிக்கையாளரை மிரட்டி புகாரை திரும்பப் பெறுமாறு வற்புறுத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார். பெல்தங்கடியில் உள்ள சிறப்பு புலனாய்வு குழு முகாம் அலுவலகத்தில் வைத்து சிறைக்கு செல்ல வேண்டியது இருக்கும் என்று அப்ரூவரை சப் இன்ஸ்பெக்டர் மஞ்சுநாத் கவுடா மிரட்டியதாக வழக்கறிஞர் அனன்யா கவுடா தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னதாக அதிர்ச்சி தரும் மற்றொரு தகவல் வெளியாகியிருந்தது. அதை முந்தைய வீடியோவில் தெரிவித்திருந்தேன். அதாவது இரண்டாயிரமாவது ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை காணாமல் போனவர்கள் மற்றும் அடையாளம் காணப்படாமல் புதைக்கப்பட்டவர்களின் தகவல்களை ஆர்டிஐ மூலம் பெல்தங்கடி காவல் நிலையத்தில் தற்போது இரண்டாவது சாட்சியமளித்திருக்கும் விஜயன் கேட்டிருந்தார். ஆனால் அந்த காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட அதுபோன்ற வழக்குகளை, போஸ்ட்மார்ட்டம் அறிக்கைகள் தொடர்பான ஆவணங்களை அழித்து விடுமாறு எங்களுக்கு சுற்றறிக்கை வந்திருந்தது. அதன்படி நாங்கள் அழித்துவிட்டோம் என்று தெரிவித்துள்ளனர். இப்படி இந்த ஆய்வும் விசாரணையும் பல்வேறு சிக்கல்களுக்கு இடையே கிளைமேக்ஸை எட்டி கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.